சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பராசக்தியுடைய துணையோடு மேஷராசியை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா மேஷராசியை சந்திக்கணும் அப்படின்னாலே எனக்கு will power இருக்கணும் இல்லையா? அதாவது முருகனுக்கு வேல் கொடுத்தாங்க. முருகன்கிட்ட இருக்கிற வேல் என்ன? அம்பாளுடைய சொரூபம், அம்பாளுடைய பவர். சுவாமி முருகனை உண்டாக்குனார். ஆனா முருகனுக்கு சக்தி உண்டாக்குனது அம்பாள் தான் இல்லையா? அப்ப முருகன்கிட்ட இருக்கிற வேல் பராசக்தி சுரூபம், அதான் சக்தி வேலன் அப்படின்னு பேர். அப்படி அந்த சக்தி வேலனையே ஒரு ராசி அதிபதியாக இருக்கார். செவ்வாய் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய் அதிபதியாக கொண்டவர்கள் சக்தி ரூபம் கொண்டவர்கள் அப்படின்னு பேர். அதனாலதான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை ஒரு தலையில போட்டு ரொம்ப கொடைச்சலா எடுத்துக்க மாட்டாங்க. கொடைச்சலா எடுத்துக்காம அதை அப்படி ஒரு லேசா தள்ளி விட்டு போறதுல மேஷராசி முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. முதன்மையான இடம். என்ன நான் சொல்றது சரிதானே? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தலையில எடுத்து போட்டுக்கிட்டோம்னா காலம் என்ன ஆகுறது? நம்ம நிம்மதி கெட்டு போயிடும். நம்ம என்னைக்குமே மற்றவங்களுக்கு முன்னாடி என்னைக்குமே நிம்மதியாகவும் இருக்கணும். மற்றவங்களை நாம வேணா சுத்தி விடலாமே தவிர மற்றவங்க நம்மளை சுத்தி விட்டுறக்கூடாது. இதுல மேஷராசி ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவர்கள். இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் இருக்கணும். ஏன்னா பவரே உங்ககிட்ட இருக்குங்க. பவர் உங்கள்கிட்ட இருக்கு, சக்தி ரூபம். ஒரு அரசாங்கத்துல ஒரு கட்சியில தலைவரா இருக்காருன்னு வச்சுப்போமே, கட்சி தலைவரா இருந்து என்ன புண்ணியம்? அரசாங்கத்திற்கு நம்ம நேரடியா அரசாங்க பதவியில இருக்கிறாங்க, ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாங்க, அமைச்சரா முதலமைச்சரா பிரதம மந்திரியா அப்படின்னா எப்படி? அப்ப பவர் இருக்கும்ல. ஒரு அதிகாரியா இருக்கிறோம், அதிகாரினா என்ன? பவர். அப்ப பவர்ல உள்ளவங்களுக்கு என்னைக்குமே ஒரு ஹைலைட் பிக்சர் தான், அவங்க ஹைலைட்டா தான் இருப்பாங்க. அப்ப அதே மாதிரி தான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் இந்த முருகனுடைய பவர் இருக்கிறதுனால மற்றவங்க மேஷராசியை சுத்தி விட்டுறக்கூடாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படின்னா என்ன? விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் சரியா போகக்கூடியவர்கள். எதை எடுத்தாலும் சரி ப்ரிப்பேர்டு பிளான், அப்படி ப்ரிப்பேர்டு பிளான் போடக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு முருகன் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆனந்தத்தை கொடுப்பார். இது முதல் விஷயம். முருகபெருமான் தான் உங்களுக்கு எல்லாமே. நான் பல வீடியோல இதை சொல்லியிருக்கிறேன். எந்த வீடியோ எடுத்தாலும் மேஷத்திற்கு முருகனை முதல்ல போயிடுங்க, முருகனை பார்த்துங்க அப்படின்னு. இப்போ இந்த முருகனை பார்த்துக்குங்கன்னு சொல்றோம். நம்மளுடைய தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வருது, அவமானமாக ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுன்னாலும் முருகன் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். தன்மானம் அவமானம்லாம் எந்த இடத்துல ஏற்படும் அப்படின்னா, கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியல அப்படின்னா இது ஏற்படும். கரெக்டா? கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலன்னா மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் mesha raasi வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இடம் பொருள் அறிந்து தான் கொடுப்பார்கள். எல்லாருக்கும் வாக்கு கொடுத்துட மாட்டாங்க. தன்னால முடியும்னா தான் செய்வாங்க, தன்னால முடியும்னா தான் ஒரு இடத்துல இருப்பாங்க, தனக்கும் ஒருத்தவங்களுக்கும் செட் ஆகுதுன்னா தான் அவங்களோட பழகுவாங்க. இதுதான் mesha raasi. செட்டா ஆகாது, இவன் நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இந்த நபர் நமக்கு பிரச்சனை நினைச்சாங்கன்னா மேஷமே ஒதுங்கிடுவாங்க. அடிக்கடி எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் மட்டும் யாருக்கு ஃபோன் பேசினாலும் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ல பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பேரை மட்டும்தான் கான்டாக்ட்ல வச்சிருப்பாங்க. ஆயிரம் பேர் கான்டாக்ட்ல இருக்கலாம், அந்த குறிப்பிட்ட பேர் தான் முதல் மைல இருக்கும். எல்லாருக்கும் அவங்க ஃபோன் பண்ணி பேசவே மாட்டாங்க. பிறந்த நாள் வாழ்த்தாக இருக்கட்டும், கல்யாண வாழ்த்தா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஊருக்கு முன்னாடி போன் பண்ணி வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இதுதான் mesha raasi. உண்மைதானங்க. யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்கு சொல்றது. எல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் நம்ம பேச்சை யார் கேட்பாங்க? ஒரு பிறந்த நாளைக்கு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி சொல்றோம் அப்படின்னா அவர் என்ன மனநிலையில இருப்பாருன்றத மேஷராசிக்காரங்க இங்க மன ஓட்டத்துல பார்த்துருவாங்க. இப்ப வாழ்த்து சொல்றதுல கூட இவ்வளவு கவனமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இந்த தன்மானம் அவமானத்துக்கு இடம் கொடுத்துருவாங்களா? நல்ல கவனிங்க. தன்மானம் போகிற மாதிரி இடம் நீங்க வாய்ப்பு இருக்கா? அவமானம் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அதை உடனே தடுத்து நிறுத்தக்கூடிய ஆட்கொள்ளக்கூடிய இடம் மேஷத்திற்கு உண்டு. அதை யார் செய்வானா? முருகபெருமான் செய்வார். மேஷத்திற்கு வந்து தன்மான பிரச்சனை ஒன்று வருதுன்னா முருகன் அங்க வந்து இருப்பார். அங்க சக்தி வரும். அந்த சக்தி வடிவேலன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இது உண்மை, உண்மை, உண்மை. உங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட போது, யாரோ ஒருத்தவங்க உங்களை அசிங்கப்படுத்த போறாங்க அப்படின்னா கூட அங்கேயும் முருகன் வந்து நிற்பான்.
இதுதான் உண்மை. நீங்க ரொம்ப சிம்பிள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசத்தை தொடர்ந்து படிச்சாலே போதும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணா ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுதான் நமக்கு உள்ள ஒரு பெரிய சப்போர்ட். இப்படி இருக்கிற இந்த மேஷத்திற்கு கடன் அப்படின்னு ஒண்ணு வருது. இந்த கடனை எப்படி அடைக்கிறது? சாமி நான் ரொம்ப கடன்ல மூழ்கி இருக்கேங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்குங்க, நான் மீண்டே வர முடியாது போல இருக்கு அப்படின்வாங்க. சில பேர் கடனை அடைச்ச போலான்னு தாங்க நினைக்கிறேன், ஆனா அடைக்கவே முடியலைங்க அப்படின்வாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், கடன் முதல்ல எத்தனை வகைன்னு தெரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு தனியா ஒரு வீடியோவே போடுறேன், நீங்க விரைவில் பார்க்கலாம். அதை இந்த எல்லா ராசிக்கும் முடிச்சுட்டு நான் அதுக்காக கடனுக்குன்னு ஒரு வீடியோ போட போறேன், பாருங்க. அதுல தெளிவான விளக்கமும் சொல்றேன். இப்ப மேஷராசிக்காரர்கள் எப்படி கடனை அடைப்பது? என்ன தன்மான பிரச்சனைன்னு சொன்னேன். ஒருத்தன் நம்மளை கேட்டுறக்கூடாது, என்னங்க அஞ்சாம் தேதி அன்னைக்கு பணம் கொடுப்பேன் நீங்க கொடுக்கல அப்படின்னு கேட்டுட்டா மேஷத்துக்கு உசுரே போயிடும். நான் தான் கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கணும், இன்னொருத்தவன் என்னை கேள்வி கேட்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்கள் தலை குனியலாமா? தலை குனிய இறைவன் விட்டுருவானா? வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம கொஞ்சம் அசால்ட்டா இல்லாம அலாட்டா இருக்கணும். இவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மேஷராசி அசால்ட்டா இருக்கக்கூடாது, அலாட்டா இருக்கும். அப்பனா முருகன் எப்பயுமே முருகனை பாருங்க, போர்க்களத்தில் இருக்க மாதிரி இருப்பான். நீங்க எந்த சாமி வேணாலும் போய் பாருங்க, சாதாரணமாக கும்பிட்டு வரலாம். ஆனா முருகனை கும்பிடும்போது நமக்குள்ளே ஒரு பயம் வரும். நீங்க பழனி தானே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போவாங்க. படி ஏறுறதுக்குள்ளேயுமே பா முருகா உன்னை பார்க்க தான்ப்பா வந்தேன் அப்பா அப்படி ஆயிடும். எவ்வளோ பெரிய நம்ம ஜிம்மில் ஒர்க் பண்ணலாம், பழனி படி ஏறும்போது தெரியும். அந்த முருகனை பார்க்கும்போது நம்மளை மறந்துடுவோம். இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட அந்த முருகன் நம்மளோட தன்மானத்தை காப்பாற்றக்கூடியவர், அவமானத்திலிருந்து விலக்களிக்கக்கூடியவர். இந்த கடன் பிரச்சனையை அவன் தான் தீர்ப்பான். கடன் பிரச்சனையே அவன் தான் தீர்ப்பான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பெரிய கடன் இருக்குன்னா நான் சொல்ற விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் தொந்தரவு இருக்குங்க, பணங்காசுல பிரச்சனை, நான் வாங்கிட்டேன் அதை கரெக்டா கொடுக்க முடியல, ஆனா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனையோ சூழ்நிலைகள்ல நான் அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனா முழுமையா கடன் அடைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க ஒரு ஒரு சிலர். இன்னொரு சிலர், நான் கடன் வாங்கும் போது அடைக்கிற மனப்பக்குவம் இருந்தது, சூழ்நிலை இருந்தது, ஆனா இப்ப அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி போயிட்டு நிலவரங்கள் மாறினதுனால நான் பழச நம்பி கடன் வாங்கினேன், இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, முழி பிதுங்கி நிக்கிறேன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் நான் கடன் வாங்கினேன், அடைக்கிறதுக்கு பணம் வருது, ஆனா அதை அடைக்க முடியல, அதுக்குள்ள வேற செலவை நான் பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. இப்ப இது மாதிரி பிரச்சனைகள் மேஷத்திற்கு வந்தால் அவர்கள் என்ன செய்யணும், அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். அப்ப mesham கடனை அடைக்க முடியுமா முடியாதா?
நூறு சதவீதம் கடனை அடைக்க முடியும். இதை முதல்ல நம்பிக்கையில வைங்க. நான் என்னுடைய மனம் முதல்ல நம்பணும். மனம் ஒரு மந்திர சாவி. எப்படி மந்திர சாவி, திறவுகோல் மனம். இது சரியா திறந்துருச்சுன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது போய் சேர்ந்துடும். ஆனா இதை திறக்க தெரியாம சில பேரு அதை வழி தவறாங்க. அங்கதான் என்னன்னா மனசுல ஒரு ஸ்டேபிள் இல்லை. இதை முருகன் உங்களுக்கு கொடுக்குறான். இதை முதல்ல நம்புங்க. நான் கடன் அடைச்சிருவேன், என்னால முடிஞ்சதுதான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு இப்ப முடியல நாளைக்கு அடைப்பேன், நான் கௌரவமா இருப்பேன், என்ன ஒரு ரூபாயிலும் கேட்கிற அளவுக்கு கடவுள் வச்சிட மாட்டாரு அப்படின்ற நம்பிக்கையை முதல்ல நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கான அடுத்த ஃபாலோ வந்துடும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எந்த கடவுளை நம்புறது? எந்த சுவாமி? முருகனை அடைக்கிறார், சரி முருகனை நம்பலாமா? நம்பலாம். என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிம்பிள். கடன் அதிகமாக இருக்கிறவங்க ஒரு வேளை உபவாசம் சாப்பிடக்கூடாது. காலையில முருகனுக்காக பிரார்த்தனை பண்ணி ஒரு பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி வாக்குல உப்பில்லாம சாப்பிடுங்க. முருகா உன்னைய நம்பி நான் கடனுக்கு அடைக்கணும், நான் உன்னைய நம்புறேன், நான் நீயும் நானும் பார்ட்னர்ஷிப். ஒரு படம் ஒண்ணும் தெய்வமா திருமகளை திருவருளான்னு எனக்கு சரியா தெரியல. அது ரெண்டுல ரெண்டு படமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுல அதுல பாத்தீங்கன்னா பழனிமலை ஆண்டவனோடு கூட்டணி போடுவார் கதாநாயகன். பட படம்லாம் பார்க்கலாம், பார்த்தோம்னா நமக்கே தெரியும் முருகனை. ஓ அப்போ அப்பதான் முருகனை நம்ம முருகனை நம்பணும். படம் பார்த்து முருகனை நம்பணும்னு அவசியம் இல்லை, முருகனை நம்பினாலே போதும். சில பேருக்கு சொல்றேன், இது புரியாதவர்களுக்கு இது செய்யலாம். அந்த கூட்டணி போடுவாங்க. இப்போ முருகனோட கூட்டணி போடுறோம் மேஷராசிக்காரர்கள். முருகா எனக்கு இந்த மாதிரி கடன், இந்த பிரச்சனை, இது எனக்கு நீக்கணும் அப்படின்னு முருகனோட கூட்டணி போட்டோம்னா, முருகனை நம்பினோம்னா அதான் கூட்டணி. நம்பிக்கை துரோகம் உள்ளது பேர் கூட்டணி கிடையாது. அப்போ நம்பிக்கை அந்த நம்பிட்டோம் அப்படின்னா முருகன் நமக்கு பாதி சுமையை குறைக்க வழி செய்வார். எப்படி வருமானத்தை பெருக்கிறது, எப்படி வந்து யாருக்கிட்ட என்ன பேசி அதுலேருந்து அந்த இடத்துல இருந்து வெளியில வர்றது, இது எல்லா யோசனைகளையும் முருகன் கொடுப்பான். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவான். இது நூறு சதவிகிதம் நடக்கும். மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு கடன் அடையக்கூடிய தருவாய் இப்ப ஆரம்பம். அது இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த பதிவு பாக்குறீங்க, இந்த வேலை போனீங்கன்னா கண்டிப்பா கடன் அடையக்கூடிய நேரம். உங்களுடைய எந்த கடனா இருந்தாலும் சரி, என்ன வார்த்தைகளை கொடுத்திருந்தாலும் சரி, அந்த வார்த்தைகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். இன்னும் கூடுதலா சொல்ல போனா தேய்பிறை அஷ்டமியில கால பைரவர் வழிபாடு அவசியம் செய்யுங்க மேஷராசி அன்பர்கள். உங்க ஊர்ல சிவாலயத்துல பைரவர் இருப்பார். ஏதாவது ஒரு கோவிலுக்கு தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில போகணும். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும். எல்லா கோயிலுக்கும் போறோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. ஏன்னா தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில அந்த கோயிலை போய் பார்க்கும்போது அந்த சுவாமிக்கு நமக்கும் ஒரு ஆகர்ஷண சக்தி ஏற்படும்.
இந்த சுவாமிக்கு நமக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்க ஊர் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு மாசம் வடமாலை சாத்துங்க. ஒரு மாசம் வடமாலை சாத்துறதா வேண்டிட்டு அங்க கோயிலில் என்ன ப்ரொசீஜரோ அதை கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த வடமாலை சாத்துங்க. இன்னொரு மாசம் இந்த கால பைரவருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. தயிர் அமுது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இன்னொரு மாசம் சிவப்பு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இன்னொரு மாசம் அரளிப்பூல மாலை கட்டி போடுங்க. இது மாதிரி ஒரு ஏழு மாதங்கள் தொடர்ந்து நீங்க ஒவ்வொன்று, அதாவது இதை திருப்பி ரிட்டர்னுக்கு வரலாம். தயிர் சாதம் கண்டிப்பா, வடமாலை கண்டிப்பா, அதுக்கு அடுத்தது சிகப்பு வஸ்திரம், அதுக்கு அடுத்தது செவ்வரளி பூ, இதுல மாலை கட்டுறது. இதை நீங்க பண்ணிட்டு வாங்க. ஒரு ஏழுல இருந்து ஒன்பது மாதங்கள்ல நல்ல தீர்வை நிச்சயமாக முருகப்பெருமான் அருளால கால பைரவர் கொடுப்பார். இந்த பை ஆனா தொடர்ந்து ஒரே ஆலயத்துக்கு போகணும். இந்த மாசம் நான் இங்கே போறேங்க, அடுத்த மாசம் அந்த கோயில்ல ஒருத்தர் சொன்னாருங்க, அது கிடையாது. ஒரே இடம் தான். அப்பதான் நம்ம பதிவாகும். முதல்ல மூணு மாசம் பதிவு ஆகாது. நாலாவது மாசம் தொடர் வருகையில தான் பகவான் பாப்பார், நம்மளை நம்பிட்டான் நம்ம அவனுக்கு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அதனால மேஷராசிக்காரர்கள் இது அவசியம் கால பைரவரை நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன், அது இந்த இடத்துலையும் சொல்றேன். தேய்பிறை அஷ்டமியில ஒரு சிகப்பு கலர் துணி, இந்த அளவுக்கு பாருங்க, உள்ளங்கை அளவுக்கு ஒரு சிகப்பு துணி எடுத்து அதுல பதினோரு மிளகு வச்சு ஒரு சிகப்பு நூலால முடிங்க. காட்டன் துணி தான் வேணும், காடா துணின்னு சொல்லுவாங்க, பாலிஸ்டர் வேண்டாம். ஒரு அகல் வாங்குங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் முடிவு பண்ணணும்? சில பேர் ஒரு விளக்கு போடுறாங்க, இல்ல கூடாது. உங்க வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு பேருடைய ராசிக்கும் அந்த கடன் அடையணும். சில பேருக்கு ஒரு ராசியில கடன் அடைய கடன் வாங்குறதுக்கே வந்துட்டு இருக்கும். ஒரு ராசிக்காரர் கடனை அடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பார், ஆனா இன்னொரு ராசியில கடன் வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் ஒரு குழப்பம் நடக்குது, அங்கதான் பிரேக் நடக்க மாட்டேங்குது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு விளக்கு, அஞ்சு விளக்கு ரொம்ப சிம்பிள். நெய் வாங்குங்க, அஞ்சு விளக்கு எடுங்க, அதுல வந்து இந்த நெய்யை ஊத்திட்டு அந்த நான் இப்போ சொன்ன இல்லைங்களா, முடிச்சு போட்ட பதினோரு மிளகு முடிச்சு போட்ட சிகப்பு வஸ்திரத்தை வச்சு கால பைரவரை வேண்டுங்க. காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதகாத். பைரவரோட மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு தீபம், அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு, மூணு பேர் இருந்தா மூணு. நிச்சயம் சொல்றேன், ஏழுல இருந்து ஒன்பது மாசத்துல கடனுக்கான தீர்வை பைரவர் கொடுப்பார், முருகபெருமான் கொடுப்பார். நான் சொன்ன ப்ரொசீஜர் படி போங்க. மேஷராசிக்காரர்களே, உங்கள் கடன் பிரச்சனை நிரந்தரமாக தீர்வடையும், நிரந்தரமாக தீர்வடையும். உங்கள் தன்மானம், உங்களுடைய யோகத்தை கொடுக்கும். தன்மானம் காக்கப்படும், அவமானத்திலிருந்து நீக்கப்படுவீர்கள். கால பைரவர், காலபுருஷ தத்துவப்படி கால பைரவர் உங்களை மிகப்பெரிய அளவுல ஹேண்டில் பண்ணி உங்களை சந்தோஷமா கொண்டு போவார். செவ்வாய் உங்களுக்கு ஆட்சிநாதனாக இருக்கிறதுனால முருகன் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். இனி கவலை, கடனை பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவு பார்த்ததிலிருந்து தொடர்ந்து ஆரம்பிச்சிருங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். இதுவரைக்கும் எங்களுக்கு அமோகமான ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எங்களுடைய official Instagram page, Facebook page, WhatsApp channel இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. உங்களுக்காக நாங்கள் தினசரி அதில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே வரோம். என்னென்ன நிகழ்வுகள், என்னென்ன செய்யணும், ஜோதிட சம்பந்தமாகவும் ஆன்மீக சம்பந்தமாகவும் விரதங்கள் சம்பந்தமாகவும் கொடுத்துட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ புதிதாக spotify podcast என்ற ஒரு சேவையும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அதற்கும் உங்களுடைய அமோகமான ஆதரவு எங்களுக்கு வேண்டும். உங்களுடைய ஆதரவு என்றும் எங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட ஒரு புது பயணத்தை ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு உறுதுணையாக இந்த சிவஸ்ரீ டிவைன் ஃபவுண்டேஷன் என்னைக்கு இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.